வெப்பம் பரவிய வீழினையுடையவனே மிகப்பெரிய பொருள் எது என்று கேட்டால் இந்த உலகம்தான் பெரியது ஆனால் இந்த உலகமோ நான் முகனால் படைக்கப்பட்டது எனவே நான் முகந்தான் பெரியவன் என்றால் நான் முகனோ திருமாலின் உந்தியில் தோன்றியவன் எனவே திருமால்தான் பெரியவன் என்றால் திருமாலோ அலைக்கடலில் தூங்குகிறவன் திருமாலை தாங்கும் கடல்தான் பெரியது என்றால் அந்த கடலும் அகத்தியனின் உள்ளங்கையில் அடங்கியது எனவே அகத்தியர்தான் பெரியவர் என்றால் அந்த அகத்தியரும் சிறு குடத்தில் அடங்கியிருந்தவர் எனவே சிறு குடம்தான் பெரியது என்றால் அந்த சிறு இந்த பூமியில் உள்ள மண்ணால் செய்யப்பட்டது எனவே பூமிதான் பெரியது என்றால் இந்த பூமியை ஆதிசியடன் என்னும் பாம்பு தனது ஒரு தலையில் தாங்கி இருக்கிறது பூமியை தாங்கும் ஆதிசேடன் என்னும் பாம்புதான் பெரியது என்றால் அந்த பாம்பை பார்வதி தனது விரலில் மோதிரமாக அடைந்துள்ளாள் எனவே உமையவள்தான் பெரியவள் என்றால் அந்த உமையவளே சிவனின் உடலில் ஒரு பாதியாக ஒடுங்கியிருக்கிறாள் எனவே சிவன்தான் பெரியவன் என்றால் அந்த சிவனோ அடியவர்களின் உள்ளத்தில் ஒடுங்கியிருக்கிறார் எனவே அடியவர்களின் பெருமைதான் உலகில் பெரியது எனவே அடியவர்களின் புகழை போற்றுவோம்